கதவம் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது ஆவணி அவிட்டம் வந்துருச்சுங்க. ஆவணி அவிட்டத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல போகிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நம்ம சேனலில் ஏற்கனவே அதை பற்றி ஒரு காணொலியை போட்டிருக்கோம். இல்லை ஆவணி அவிட்டத்தன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்ல போறியாப்பா அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கும் ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியை பார்த்துருக்கோம். யாரெல்லாம் அந்த காணொலியை பார்க்கலையோ அந்த காணொலியை போய் பாருங்கள். ரெண்டு காணொலியும் நான் வந்து மேலே தம்ப்நெயிலாக போடுறேங்க. அதனால் அதை பற்றி சொல்ல போகிறதில்ல. ஆனால் அந்த ஆவணி அவிட்டத்தில் முக்கியமான ஒரு ஜபம் பண்ணுவோம். அந்த ஜபத்தை பற்றி தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேங்க. அது என்னன்னு சிந்திச்சுட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகிறோம். என்ன ஜபம் பண்ணுறோம் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா காமோகாரிஷித் மன்யுவகாரிஷித் ஜபம் அப்படின்னு ஒரு ஜபம் பண்ணுவோம். குறைஞ்சபட்சம் 108 தடவை சொல்லுங்கன்னு வாத்தியார் சொல்லுவார். அந்த மந்திரத்துடைய பொருள் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அந்த மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. காமோ காரிஷித் மன்யுவ காரிஷித் நமோ நமஹம் அப்படின்றது தான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை பொருள் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா காமோ காரிஷித் மன்யுவ காரிஷித் நமோ நமஹம், நான் செய்யவில்லை காமம் செய்தது, நான் செய்யவில்லை கோபம் செய்தது அப்படின்றது தான் இந்த மந்திரம். நமோ நமகன்றதுக்கு அது நமஸ்கரிக்கிறேன்ற மாதிரி ஒரு பொருள் வருதுங்க. என்னப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவன் மேலே பழி போடுற மாதிரியே தோன்றதே அப்படின்றது உங்களுக்கு தோணலாம். அப்படி கிடையாதுங்க. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் இந்த காமமும் கோபமும் தாங்க. இந்த காமம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசை. இந்த ஆசையினால தான் இந்த பிரபஞ்சமே உருவானது. கோபம்னால தான் இந்த பிரபஞ்சம் நீடிக்கிறது. இந்த கோபம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசை தடுக்கப்படும் போது கோபம் உருவாகிறது. அந்த கோபத்தை தான் நம்ம வந்து காட்ட போய் இந்த பிரபஞ்சம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய பொருள். நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நம்மளையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு மந்திரமாக இது திகழுதுங்க. நமக்குள்ள இறைவன் இருந்து நம்மளை வந்து ஆட்டுவிக்கிறார். நான் எதுவும் செய்யலை, நான் கர்த்தா கிடையாது, நான் கர்த்தா செய்யும் செயல்பாடை செய்பவன் அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய பொருள் வருதுங்க. அதனால் ஒரு ஜபம் செய்யும் பொழுது எதுக்காக இந்த ஜபம் பண்ணுறோம்? நம்ம மூதாதையர்கள் ஒன்றும் சும்மா சொல்லிட்டு போலங்க. அவங்க ரொம்ப ஞானம் பெற்றவங்க. அவங்க சொல்கிற ஒவ்வொரு ஜபத்துக்கும் ஒவ்வொரு உபாகர்மாவுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இந்த காமோகாரிஷித் மந்திரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமோகாரிஷித் மன்யுவகாரிஷித் மந்திரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை புரிஞ்சுக்கிட்டு அந்த இறைவன் பண்ணக்கூடிய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல நீங்கள் நவுந்துக்கிட்டு போகணும் அப்படின்றது தான் இந்த மந்திரத்தோடைய பொருள். இந்த மந்திரத்தை இந்த ஆவணி அவிட்டம் தினத்தன்னைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. தினமும் சொல்லலாம். சொல்லிட்டே வரும்பொழுது நம்மளுக்குள்ள இருக்கிற இறைவனை புரிந்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல நம்ம செயல்பாடு அமையும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.